கிருஷ்ண அவதாரம் முடிந்து பகவான் வைகுண்டம் சென்றதும் கலிபுருஷன் பூலோகத்திற்குள் நுழைந்து விட்டான். அவன் ஆட்சியினால் தர்மம் நசிந்துவிடும் என அறிந்த தருமபுத்திரர் முதலிய பாண்டவர்களும் கிருஷ்ணரை தொடர்ந்து வைகுண்டம் போனார்கள். கலி பிறந்ததும் கலி தோஷத்தால் மக்கள் உடல் மெலியும், அவர்களுடைய பிராணசக்தி குறைந்து போகும், வர்ணாசிரமம் நிலை குலையும், வேத தர்ம மார்க்கங்கள் மறைந்துவிடும், ஆளும் அரசர்கள் திருடர்கள் போல ஆவார்கள், தர்மம் பாஷாண்டம் மயமாகும், ஆளப்படும் மாந்தர்களும் திருட்டு, பொய் மற்றும் வீணான அபவாதங்களுக்கு ஆட்படுவர், பந்துக்கள் மைத்துனமாரர்களாக நடந்து கொள்வர், வர்ணங்கள் எல்லாமே சூத்திர வண்ணமாக மாறும், பசுக்கள் ஆடுகள் போல மெலியும், முனிவர்கள் ஆசிரமங்கள் என்று சொல்லப்படுபவை கிருகஸ்தாசிரமத்துக்குள் போய்விடும், தாவரங்களில் மரங்கள் வன்னி மரங்களைப் போல காணப்படும், செடிகள் அணுவென சிதைந்துவிடும், மேகங்களில் மின்னல்கள் மிகும், தர்மாஷ்டனம் ஆற்றுப்போவதால் வீடுகள் சூன்ய பிரதேசமாகும், மக்கள் கழுதைகளின் தர்மங்களை உடையவர்கள் என ஆவார்கள். இப்படி கலி முற்றிய நிலையில் பகவான் சத்துவ குணத்தால் மீண்டும் அவதாரம் செய்வார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சராசர குரு என்றும் சர்வஸ்ரூபி என்றும் ஈஸ்வரரான விஷ்ணுவுடைய அவதாரம் தர்மத்தை காப்பாற்றவும் சாதுக்களை அவர்களுடைய கர்ம வினைகளிலிருந்து நீக்கி மோட்சம் அளிக்கவும் ஏற்படும். ஷம்பாலா கிராமத்தில் முக்கியமானவரும் மகாத்மாவுமாகிய கல்கி என்ற பெயருடன் பகவான் அவதரிப்பார். அனிமாதி அஷ்டமா சித்தியுடன் சத்திய சங்கல்பம் முதலிய குணங்களுடன் லோகநாயகன் வேகமாக செல்லும் குதிரை மீது ஏறிக்கொண்டு கத்தியால் தியோதரை அடக்குவார். ஒப்பற்ற வேகம் கொண்ட குதிரை மீது ஏறி விரைவில் உலகெங்கிலும் சஞ்சாரம் செய்து அரச வேடம் தாங்கி மறைவில் வாழும் திருடர்களை கோடிக்கணக்கில் சம்காரம் செய்வார். துஷ்டர்கள் அழிவர். அதன் பின்பு புண்ணிய வாசனை கலந்த காற்றினால் தீண்டப்பெறும் நாடு நகர மக்கள் உள்ளம் தெளிவு பெறும். அவர்களது உள்ளத்தில் சத்குணுவென சீலராக பகவான் வாசம் செய்வார். அவர்களுடைய சந்ததி நல்ல வகையில் நல்லவர்களாக பன்மடங்கு பெருகும். தர்மத்திற்கு உறைவிடமாகிய பகவான் விஷ்ணு கல்கி அவதாரம் எடுக்கும்போது இந்த உலகம் பழைய கிருதாயுகம் எப்படி இருந்ததோ அதன்படி மாறும். மக்களின் பிறப்பும் சாத்வீகமாக திகழும். சூரியன், சந்திரன், குரு ஆகிய மூவரும் பூச நட்சத்திரத்தில் ஒரே ராசியில் எப்போது கூடுகிறார்களோ அதுவே மறுபடி தோன்றக்கூடிய கிருதாயுகம் எனப்படும். ஸ்ரீ ஹரியின் தசாவதார கதைகளை ஏகாதசி துவாதசி காலங்களில் படித்தாலோ கேட்டாலோ நமக்கு அளவில்லாத மகிழ்ச்சியும் மங்களமும் உண்டாகும் என ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. யுகங்கள் நான்கு வகைப்படும். அவை கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இதில் கிருதாயுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி அறுநூறு வருடங்களும், திரேதாயுகம் தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருடங்களும், துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடங்களும், கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்களும் கொண்டது. இந்த நான்கும் சேர்ந்தால் ஒரு சதுர்யுகம் எனப்படும். கலியுக முடிவு பற்றி வள்ளல் பெருமான் ராமலிங்க சுவாமிகள் தரும் குறிப்பு. முதல் யுகத்திற்கு நாள் எட்டு, இரண்டாம் யுகத்திற்கு நாள் ஆறு, மூன்றாம் யுகத்திற்கு நாள் நான்கு, நாலாம் யுகத்திற்கு நாள் இரண்டு ஆகக்கூடிய நாள் இருபதும் ச கல்பம் முடியக்கூடிய நாள்கள். அதாவது ஒரு ஆயிரம் சதுர் யுகம் என்பது ஒரு கல்பமாகும்.
ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் நொடி ஒரு நாள். அதாவது நாள் ஒன்றுக்கு நாழிகை அறுபது, நாழிகை ஒன்றுக்கு வினாடி அறுபது, வினாடி ஒன்றுக்கு நொடி அறுபது, இப்படி நாலிரண்டுக்கு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் நொடி. இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் நொடியும் வருஷங்களாக கலியுகத்திற்கு சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கலியுகம் தோன்றி ஐந்தாயிரம் வருடங்கள் தான் ஆகிறது. எப்போதெல்லாம் தர்மம் வலுக்குறைந்து அதர்மம் ஓங்குகின்றதோ அப்போதெல்லாம் நான் ஒரு ஆன்மாவை உருப்பெறச் செய்கிறேன். நல்லவர்களை பாதுகாக்கவும் தீயவர்களை அழித்திடவும் தர்மத்தை உறுதியாக ஸ்தாபித்திடவும் யுகத்திற்கு யுகம் நான் அவதரிக்கின்றேன். கல்கி அவதாரம் பகவான் கூறிய பதில்களும் கேள்விகளும். கேள்வி: கல்கி அவதாரம் எப்பொழுது? அதற்கான விடை: கலியுகத்தின் இறுதி காலத்தில் பகவான் அவர்கள் கல்கி அவதாரம் எடுப்பர். ஸ்ரீ ஹரி எங்கு கல்கியாக அவதரிப்பார்? ஷம்பல கிராம முக்ஷஸ்ய பராம் ஹான்ஸ்ய மகாத்மன பவனே விஷ்ணுவஷ்ய கல்கி பிராத்துஸ்பிரத்யாயி. ஷம்பாலம் என்னும் கிராமத்தில் விஷ்ணுயசஸ் என்னும் பிராமணரின் வீட்டில் ஸ்ரீ ஹரி கலி என்னும் ரூபத்தில் அவதரிப்பார். அவதாரத்தின் நோக்கம் என்ன? கலியின் தாக்கத்தால் பூமியில் எல்லா இடங்களிலும் திருடர்களே நிறைந்திருப்பர். அவர்கள் அனைவரும் கொல்வதே அவதாரத்தின் முக்கிய நோக்கமாகும். அவர்களை கல்கி எப்படி அழிப்பார்? குதிரையில் வாளை ஏந்தியவாறு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் நிறைந்த கல்கி ஆவார். பூமியில் நிறைந்திருக்கும் திருடர்களை அழிப்பர். அவர் எவ்வளவு நேரத்தில் அழிப்பார்? வெறும் பனிரெண்டு மணி நேரத்தில் லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இருந்த கழிவுகளை துடைத்தெறிந்து அனைத்து துஷ்டர்களையும் கொன்றழிப்பார். சஜ்ஜனங்களின் நிலைமை என்னவாகும்? இரவு வேளையில் சஜ்ஜனர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது தன் உடலிலிருந்து சந்தனத்தை உற்பத்தி செய்து அந்த சந்தனத்தால் சஜ்ஜனர்களின் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை துடைத்து அழிப்பார். அனைத்து துஷ்டர்களும் அழிந்த பிறகு என்ன நடக்கும்? அடுத்த நாள் கிருதாயுகம் தொடங்க ஆரம்பிக்கும். கலியுகத்தின் முடிவில் பிரளயம் வருமா? பிரளயம் வராது. பூமி அழியாது. கல்கி அனைத்து துஷ்டர்களையும் அழிப்பார். கிருதாயுகத்தின் துவக்கத்திற்கு உந்து சக்தியாக அவரே இருப்பார். கல்கி அவதாரத்தின் கதையை மிக சுருக்கமாக கூறவும். கலியின் ஆவேசத்தால் எல்லா இடங்களிலும் அதர்மம் தலைவிரித்தாடும். பூமி தேவி மிகவும் துக்கமடைவாள். பூமி தேவியின் துக்கத்தை அறிந்து பிரம்மாதி தேவர்கள் ஸ்ரீமன் நாராயணனிடம் சென்று முறையிடுவர். சஜ்ஜனர்களின் இரட்சணைக்காக கல்கி என்னும் பெயரில் அவதாரம் செய்து ஸ்ரீ ஹரி பூமி தேவியின் துக்கத்தை போக்குவார். விஷ்ணுவின் தசாவதாரங்களில் கடைசியானது கல்கி. கலியுகம் மற்றும் கிரீதாயுகத்தின் நடுவில் விஷ்ணுயஸ் மற்றும் சுமதி என்னும் தம்பதிகளுக்கு கல்கி என்னும் பெயரில் அவதாரம் செய்வார். பரசுராமரிடமிருந்து அனைத்து கல்விகளையும் கற்று பெருமை அடைவார். இவரது பெருமைகளை மெச்சி ருத்ர தேவர் இவருக்கு வாள் மற்றும் குதிரையை அளிப்பார். பின்னர் சிங்களத்தீவின் ராஜனான பிருகுத்தரதனின் மகளான பத்மாவதியை திருமணம் செய்வார். பூமியின் அனைத்து பாகங்களிலும் வியாபித்திருக்கும் கலியை முற்றிலுமாக அழிப்பார். ஒரே நாளில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் கல்கியின் சக்தி நம் கற்பனைக்கு எட்டாதது. கலியுகத்தின் கடைசி நாளில் கலியை அழித்து கிருதாயுகத்தின் துவக்கத்தில் அனைத்து சஜ்ஜனர்களுக்கும் தர்மத்தின் வழியை காட்டும் அவதாரமே கல்கி. கல்கியை எப்படி பூஜிக்க வேண்டும்? கல்கி கலே கலாமரத் பராப்தது. கலியின் தாக்கத்தால் உருவான கழிவுகள் அனைத்தையும் துடைத்தெறிந்து என்னை தூய்மைப்படுத்து என்று வணங்க வேண்டும். தசாவதாரத்தின் கடைசி ரூபத்தை பலமுறை வணங்குவோம். ஒவ்வொரு நொடியும் நமக்குள் தோன்றும் கெட்ட சிந்தனைகளை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்க்குமாறு அவனை நாம் சென்று சரணடைவோம். தசாவதாரங்களில் ஸ்ரீ ஹரி காட்டிய பல்வேறு லீலா வினோதங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நினைத்து மகிழ்ச்சி அடைந்து மனதில் ஸ்ரீ ஹரியையே நினைத்தவாறு தசாவதாரத்தின் சிந்தனைகளை ஸ்ரீமத் மடத்தின் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் செய்வோமாக. கல்கி அவதாரம் சொல்லும் செய்தி என்ன? அதர்மம் தலைவிரித்து ஆடும்போது ஸ்ரீ ஹரி கல்கியாக அவதாரம் செய்து தர்மத்தை நிலைநாட்டுவார். இது பிரம்மாண்டத்தை உலகத்தை பற்றிய விஷயம். பிண்டாண்டத்தில் நம் உடலில் பிரம்மாண்டத்தை ஒப்பிட்டு பார்த்தால் மட்டுமே அவதாரங்களை பற்றி சிந்தித்ததன் பலன் கிடைக்கும். நம் மனதில் இருக்கும் அதர்ம அநியாய ஆதாரம் இல்லாத சிந்தனைகள் ஆகிய கெட்ட குணங்கள் கலியாக தலை தூக்கும் போது ஸ்ரீ ஹரி அவற்றை அழிப்பதற்காக கல்கியாக வர வேண்டும். பூமி தேவியைப் போல நம் புத்தியும் அறிவு பிம்பரூபியான ஸ்ரீமன் நாராயணனிடம் முறையிட வேண்டும். அப்போது ஜீவாத்மா என்னும் குதிரையில் ஏறி மெய்யறிவு அதாவது ஞானம் என்னும் வாளை ஏந்தி மனதில் தலை தூக்கும் கலியை அழித்து ஸ்ரீ ஹரி கல்கியாக காட்சி தருவார். இத்தகைய கல்கியின் அவதாரத்தை தினமும் நம் மனதில் நினைத்து அவனை வணங்க வேண்டும். கல்கி அவதாரத்தின் சிறப்பு என்ன? கலியை அழிப்பதனால் கல்கி என்னும் பெயரை பெற்றார். கலியுகத்தின் உள்ள அனைத்து சஜ்ஜனர்களுக்கும் இந்த கல்கி ரூபியான ஸ்ரீ ஹரியே ஆதரவு கதியாக இருக்கிறார். கலியுகத்தின் சஜ்ஜனர்களுக்கு கல்கி அவதாரம் கடைசியானது. கிருதாயுகத்தின் சஜ்ஜனர்களுக்கு இதுவே முதலாவதாகும். துவாபரம் மற்றும் கலியுகத்தின் சன்னதியில் ஸ்ரீ கிருஷ்ணன் அவதரித்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். கலியுகம் மற்றும் கிரீதாயுகத்தின் சந்தியிலும் இதே ஸ்ரீ ஹரி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவார். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவரான கல்கி ஸ்ரூபியான ஸ்ரீ ஹரியை நாம் எப்போதும் நினைக்க வேண்டும். நம் மனதில் தசாவதாரங்கள் நிலைத்திருக்க வேண்டும். முதலில் வேதங்களிலிருந்து ஞானத்தை பெற்று நம் மனதை நிறுத்த வேண்டும். அதற்காக மத்ஸ்யாவதாரம் ஆக வேண்டும். ஞானத்தின் எடையினால் மனம் அமிழ்கிறது. அதை மேலெடுக்க வேண்டுமானால் கூர்ம அவதாரம் ஆக வேண்டும். இரண்யன் என்னும் கெட்ட சிந்தனையின் அழிப்பதற்காக வராகன் பிறக்க வேண்டும். பக்தி என்னும் பிரகலாதனை ஆளுவதற்காக நரசிம்மர் அவதரிக்க வேண்டும். ஒவ்வொரு பொருளை சம்பாதிக்கும் போதும் உண்டாகும் கர்வத்தை அழிக்க வாமனனின் சிறிய பாதங்கள் நம் மனதில் தோன்ற வேண்டும். பற்பல துர்க்குணங்கள் என்னும் கஷ்யதிரிகளை அழிக்க கோடாலி பிடித்த ராமன் ஓடி வர வேண்டும். பிறகு நம் மனதில் ராமன் மற்றும் கிருஷ்ணன் இருவரும் வந்து அமர வேண்டும். இவர்கள் நம் மனதில் இருப்பதற்கு பிரச்சனை ஏற்பட்டால் புத்தன் மற்றும் கல்கி ரூபங்கள் நம்மை ரட்சிக்க வேண்டும். இவ்வாறு கல்கி இந்த உலகில் தோன்றி அதர்மம் நிறைந்த இந்த உலகத்தை அழிப்பார் என்று புராணம் சொல்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட இந்த கதையை பகிர்ந்துக்குங்க. நாளை இது போன்ற ஒரு நல்ல அருமையான கதை உரை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.